இயேசு கிறிஸ்து மார்த்தாளுடைய வாழ்க்கையில என்ன அற்புதமான காரியத்தை, மகிமையான காரியத்தை செய்தார்கள். நான்கு காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு அநேக நம்முடைய வாழ்க்கையில நிறைய காரியங்களை இழந்து போனவர்களாக, நமக்கு இருக்கிற ஆதரவு, நமக்கு இருந்த துணை, நமக்கு இருந்த ஒரு பெரிய சப்போர்ட் எல்லாத்தையும் இழந்து இன்றைக்கு தனிமையா நிற்பது போல சில உணர்வோடு கூட இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு புதிய ஒரு திருப்பு முனையை கொண்டு வரத்தக்கதாக ஒரு காரியமாய் ஆண்டவர் மாற்றப் போகிறார். நம்மளாருக்கு தெரிந்த ஒரு பகுதி யோவான் பதினொன்றாம் அதிகாரத்துல நான் வாசிக்கும் பொழுது, லாசரு என்கிறதான ஒரு சகோதரன், அதாவது மார்த்தாள் மரியாளுடைய சகோதரன் மரித்து விடுகிறார். மரித்ததற்கு பிறகு நான்கு நாட்களுக்கு பிறகுதான் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வருகிறார். வந்து அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்கிறார். அதை குறித்து தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது ஒரு காரியமாக, லாசரு வியாதிப்பட்ட உடனே மார்த்தாளும் மரியாளும் இயேசுவினிடத்திலே செய்தி சொல்லி அனுப்புகிறார்கள். நீர் அன்பாயிருக்கிற லாசரு வியாதிப்பட்டிருக்கிறார், நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி அழைப்பது போல ஒரு தகவலை சொல்லி அனுப்புகிறார்கள். ஆனா வசனம் சொல்லுகிறது, இந்த தகவலை கேள்விப்பட்டதற்கு பிறகு ரெண்டு நாட்கள் திரும்பவும் அதே இடத்துல இயேசு கிறிஸ்து தங்கி இருக்கிறார். இப்ப பாருங்க, சில சமயத்துல நம்ம வெளிப்பரவா யோசிக்கும் பொழுது வியாதியோடு இருக்கிறாங்கன்னு சொல்றாரு, இயேசு கிறிஸ்து வேகமா எழுந்து போயிருக்க வேண்டுமே, உடனே போய் அவங்களை தொட்டு சுகமாக்கி இருக்க வேண்டுமே, இயேசு கிறிஸ்து செய்தது சரியா இல்லை என்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ள வரலாம். ஆனா ஆண்டவர் சில காரியங்களை தாமதிக்கிறார்னு சொன்னா ஒரு பெரிய அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுன்னு அர்த்தம். இங்க உடனடியாக இயேசு கிறிஸ்து கடந்து போயிருப்பாருன்னு சொன்னா உடனே அவனுக்காக ஜெபம் பண்ணி இருப்பார், லாசரு சுகமாயிருப்பா, அந்த அற்புதம் அந்த அளவுக்கு பேசப்படுகிற ஒரு காரியமா இருந்திருக்காது. ரெண்டு நாட்கள் கழிக்கும் பொழுது அவன் அங்க மரித்து விடுகிறான். இந்த செய்தி திரும்பவும் வருகிறது. இப்ப இயேசு கிறிஸ்து அங்க போகும்போது நான்கு நாட்கள் முடிந்து விடுகிறது. அந்த இடத்துல போய் மரித்து போன லாசருடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு புதிய ஜீவனை கொடுத்து உயிரோடு கூட எழுப்புகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை இன்னைக்கு ரொம்ப நாளா நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், என் ஜெபத்துக்கு இன்னும் பதில் வரல, ஆண்டவர் இன்னும் காலதாமதம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதோ, கர்த்தர் ஒரு மகிமையான காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு வல்லமையான காரியத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார்.
அப்போ விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி மார்த்தாள் இடத்துல சொல்லுகிறார். ஏன்னா ஆண்டவர் அங்கு போகும் பொழுது எல்லாரும் கண்ணீரோடு இருக்கிறாங்க. மார்த்தாளும் அழுகிறாள், மரியாளும் அழுகிறாள், இயேசுவும் கண்ணீர் விட்டார் என்று வசனம் சொல்லுகிறது. ஒரு பெரிய துக்கமான ஒரு சூழ்நிலை. ஆனா அங்கே ஆண்டவர் மார்த்தாள் இடத்துல சொன்ன ஒரே வார்த்தை, மார்த்தாளே நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களிடத்திலும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் விசுவாசிப்பீர்களே ஆனால் கர்த்தர் மகிமையான காரியத்தை உங்கள் வாழ்க்கையில செய்வதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து மார்த்தாளுடைய வாழ்க்கையில என்ன அற்புதமான காரியத்தை, மகிமையான காரியத்தை செய்தார்கள்? நான்கு காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். முதலாவது காரியமாக, முடிந்தது என்று நீங்கள் நினைக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய துவக்கத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். நீ விசுவாசித்தால் இந்த காரியம் நடக்கும். மார்த்தாளும் மரியாளும் எங்களுக்கு இவ்வளவு நாள் துணையாக, ஆதரவாக, ஆறுதலாக, அரவணைப்பாக இருந்த எங்களுடைய சகோதரன் மரித்து போனால் இனிமேல் எங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆதரவு இல்லை, துணை இல்லை என்று சொல்லி எல்லாமே முடிந்தது என்று கலங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து திரும்பவும் லாசருவை உயிரோடு கூட எழுப்பி திரும்ப அந்த அன்பு, அந்த ஆறுதல், அந்த அரவணைப்பு எல்லாவற்றையும் கிடைக்க செய்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்க எதை இழந்து விட்டீர்கள் என்று சொல்லி வேதனையோடு கூட இருக்கிறீர்களோ, அல்லது எது எங்க வாழ்க்கையில முடிந்து போனது என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசிப்பாய் ஆனால் உங்க வாழ்க்கையில நீங்கள் முடிந்து போனது எல்லாவற்றையும் இழந்து விட்டேன் என்று சொல்லி கலங்குகிற காரியத்துல ஒரு புதிய துவக்கத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில கொடுப்பதற்கு அவர் வல்லமையானவர். அவர் வல்லமையானவர். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ள போகிறாய். நீ இழந்து போன எல்லாவற்றையும் இதோ நீ விசுவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது திரும்பவும் நீ இழந்து போன எல்லா நன்மைகள், இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களை கர்த்தர் உனக்கு திரும்ப கொடுக்க அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். நீ விசுவாசித்தால் இழந்து போன யாவையும் திரும்ப பெற கர்த்தர் உதவி செய்வார். இரண்டாவது காரியம், அழுகையோடு இருந்த அந்த வீட்டில ஒரு ஆனந்த களிப்பை கர்த்தர் உருவாக்குகிறார். கண்ணீரோடு இருக்கிறாங்க. மார்த்தாள் அழுகிறாள், மரியாள் அழுகிறாள், அங்க வந்திருந்த எல்லா சொந்த பந்தங்களும் அழுது கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவும் கண்ணீர் விடுகிறார். இப்படி கண்ணீரோடு இருக்கிற ஒரு நிலைமை, ஐயோ என் சகோதரன் இழந்து விட்டான், என் சகோதரன் மரித்து விட்டான், இனிமே எங்களுக்கு எதுவுமே இல்லை என்று சொல்லி இழந்து போன காரியத்தை குறித்து கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து அந்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற அந்த குடும்பத்துல லாசருவை உயிரோடு கூட எழுப்பி ஒரு ஆனந்த சந்தோஷத்தை கொடுத்தார். தேவ பிள்ளையே, இன்றைக்கு எந்த காரியம் அழ செய்து கொண்டிருக்கிறதோ, நீ இன்னைக்கு எந்த காரியத்தை குறித்து கண்ணீர் விட்டு கதறி ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டிருக்கிறாயோ, ஒருவேளை அதனுடைய கணவனை குறித்தோ, மனைவியை குறித்தோ, பிள்ளைகளை குறித்தோ, உன் வேலையை குறித்தோ, உன் ஊழியத்தை குறித்தோ, ஆத்துமாக்களை குறித்தோ, எதை குறித்து வேண்டுமானாலும் இருக்கலாம். உன்னுடைய அழுகைக்கு எது காரணமாய் இருக்கிறதோ உன்னுடைய அழுகையை கர்த்தர் ஆனந்த களிப்பாக மாற்றப் போகிறார். ஆனந்த களிப்பாக மாற்றப் போகிறார். அந்த கண்ணீருக்கு காரணமான காரியத்தை உன் வாழ்க்கையில மாற்றி உன்னை அதிசயமான காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்து மகிமைப்படுத்த போகிறார். அன்னாளும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் கர்த்தர் அன்னாளுடைய கண்ணீரை துடைத்து அவள் ஆனந்த களிப்போடு கர்த்தரின் கொம்பை உயர்த்தினார் என்று சொல்லி பாடத்தக்கதான ஒரு வல்லமையான காரியத்தை செய்தது போல இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் வடித்துக் கொண்டிருக்கிற கண்ணீருக்கு ஒரு பதிலை கொடுத்து உங்களை ஆனந்த களிப்பாய் மாற்றப் போகிறார். விசுவாசித்தால் உன் கண்ணீர் இயேசு கிறிஸ்து மாற்றுவதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். மூணாவது காரியமாக, கல்லறையின் இடத்துல போகும் பொழுது நான்கு நாட்கள் ஆயிற்று நாருமே என்று சொல்லி சொல்லுகிறாங்க. நாற்றம் எடுத்திருக்கிற அந்த வாழ்க்கையில நறுமணம் வீச செய்கிறதாய் கர்த்தர் மாற்றுகிறார். லாசரு அடக்கம் செய்யப்பட்டு நான்கு நாட்கள் ஆனது. ஒருவேளை அந்த கல்லை புரட்டி போடுங்கள் என்று சொல்லும் பொழுது அவங்க சொல்றாங்க, நான்கு நாட்கள் ஆனதே நாருமே என்று சொல்லி. ஆனால் அந்த இடத்துல அவன் கட்டப்பட்ட திரைச்சீலைகளோடு கூட எழுந்து வந்தான். அவன் கட்டவிழ்த்து விடுங்கள் என்று சொன்னான். ஒரு நறுமணமாய் மாற்றினான். நாற்றம் எடுக்க வேண்டிய கல்லறை ஆனா ஜீவனோடு கூட வந்து நிற்கிறார். தேவ பிள்ளையே, இன்னைக்கு உன் வாழ்க்கை, ஐயோ நான் ரொம்ப வேதனையோடு இருக்கிறேன், நாற்றம் எடுத்து கிடக்கிறது, சில பாவ சுபாவங்கள் என் வாழ்க்கைய நாற்றம் எடுக்க வைத்திருக்கிறது, இல்ல என் வாழ்க்கையில நடந்த சில காரியங்கள் நான் வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு என்னை அவமானப்படுத்தி, என்னை வேதனைப்படுத்தி, என்னை துக்கப்படுத்தி இருக்கிறது. என் வாழ்க்கை முழுவதும் ஓ ஒரே நாற்றம் எடுத்து தக்கதான ஒரு வாழ்க்கை, மற்றவர்கள் விரும்புகிற வாழ்க்கையா இல்ல, மற்றவங்களால நேசிக்கப்படக்கூடியவங்களா நாங்க இல்ல, மற்றவர்களால மதிக்கப்படத்தக்கவர்களா நாங்கள் இல்லை என்று சொல்லி நீங்கள் எந்த காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை எல்லாம் கர்த்தர் நறுமணமாய் மாற்றப் போகிறார், வாசனையாய் மாற்றப் போகிறார். நிந்திக்கப்பட்ட, அவமானப்பட்ட, தலை குனிந்த இடத்துல கர்த்தர் உங்களுடைய தலைகளை மீண்டுமாய் உயர்த்த போகிறார், மேன்மைப்படுத்த போகிறார், ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் விசுவாசத்தோடு தேவ சமூகத்துல காத்து பாருங்க. இதோ நாற்றம் எடுத்திருக்கிறதா உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எல்லாம் ஒரு நறுமணமாய் வாசனையாக கர்த்தர் மாற்றுவதற்கு அவர் வல்லவர். எல்லாவற்றுக்கும் மேலாக கடைசியாக நான்காவது காரியமாக, இதோ அந்த இடத்துல கூடி வந்திருக்கிற ஜனங்கள் எல்லாம் கேட்கிறாங்க, எவ்வளவோ அற்புதங்களை செய்கிறானே, அதிசயங்களை செய்கிறானே, ஒருவேளை லாசருடைய வியாதியை சுகமாக்கி இருக்கலாமே, பாதுகாத்து இருக்கலாம் என்று சொல்லி வந்திருக்கிற ஜனங்கள் எல்லாரும் ஆண்டவரை ஏளனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
அகங்காரமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான்காவது காரியம், அகங்காரமாய் பேசுகிற நாவுகளை அடக்கி வைக்க போகிறார். நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். அப்படிப்பட்டதான சத்தம் இங்க பார்த்தாலும் இயேசுவை குறை சொல்லிக் கொண்டு, இயேசுவை வேதனைப்படுத்திக் கொண்டு, இதோ பெரிய அற்புதங்களை செய்கிறார், அடையாளங்களை செய்கிறார், லாசருவை காப்பாற்றி இருக்க வேண்டியதுதான் என்கிறதான அகங்காரமான பேச்சுகள் அங்கங்கே கேட்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் மார்த்தாளும் மரியாளும் சொல்ல, ஆண்டவரே நீர் இங்கிருந்து இருந்தா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டார்னு சொல்லி அவங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற ஏக்கங்களையும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அகங்காரமாய் பேசுகிற அத்தனை பேருடைய நாவுகளையும் கல்லறையின் அருகில நின்று ஆண்டவர் செய்த ஒரு சிறிய ஜெபத்தினாலே, லாசருவே வெளியே வா என்று சொன்ன மாத்திரத்துல அவன் உயிரோடு வந்த பொழுது அகங்காரமாய் பேசின அத்தனை பேரும் அமைதியாய் நின்றார்கள், அமைதியாய் நின்றார்கள். தேவ பிள்ளையே, உங்களுக்கு விரோதமாக வார்த்தைகள் வருகிறதுன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? உங்களை கேலி செய்யறாங்கன்னு கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? உங்களை கிண்டல் பண்ணுகிறாங்க, உங்களை அவமானப்படுத்துறாங்க, உங்களை அசிங்கப்படுத்துறாங்க, வார்த்தையினால உங்களை கொன்று கொண்டிருக்கிறார்கள், பரியாசம் பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்களுக்கு விரோதமாய் பேசப்படுகிற அத்தனை நாவுகளையும் கர்த்தர் அமைதிப்படுத்துகிற அளவுக்கு ஒரு மகிமையான வல்லமையான காரியத்தை தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். கோலியாத்து இப்படிதான் ஒவ்வொரு நாளும் வந்து அகங்காரமாய் பேசிக் கொண்டிருந்தான். ராஜாவோ மற்ற வீரர்களோ யாரும் எதிர்த்து நிற்க முடியல. ஆனால் ஆடு மேய்க்கிற சிறுவன் தாவீது வந்தான். நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்துல நான் வருகிறேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஒரே ஒரு கூழாங்கல்ல அவ்வளவு கொக்கரித்த கோலியாத்த கர்த்தர் விழச் செய்தார், ஒரு வெற்றியை கொடுத்தார். நீ விசுவாசித்தா உனக்கு விரோதமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற அத்தனை நாவுகளையும் அமைதிப்படுத்துவதற்கு ஆண்டவர் வல்லமை உள்ளவர், ஆண்டவர் வல்லமை உள்ளவர். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, முடிந்து போன உங்க வாழ்க்கையில ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்கவும், கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற அழுது கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில ஒரு ஆனந்த களிப்பை கொடுக்கவும், நாற்றம் எடுத்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நறுமணம் வீச செய்கிற காரியத்தை செய்யவும், அகங்காரமாய் உங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கிற அத்தனை நாவுகளையும் அடக்கி வைக்கக்கூடிய ஒரு மகிமையான காரியத்தை செய்ய போகிறார். நீங்கள் நானும் செய்ய வேண்டிய காரியம் ஒன்னே ஒண்ணு, விசுவாசத்தோடு கூட தேவ சமூகத்துல காத்துருங்க, விசுவாசத்தோடு கூட ஜெபிங்க. எனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார் என்கிற விசுவாசத்தோடு கூட காத்துருங்க. சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம், பிரச்சனைகளை பார்க்க வேண்டாம், சுற்றி நடக்கிற காரியங்களை பார்க்க வேண்டாம், ஜனங்க பேசுகிற வார்த்தைகளை கேட்க வேண்டாம். அண்ட சராசரங்களையும் உருவாக்கின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி மாத்திரம் நீங்க பாருங்க. கட்டாயமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார். ஜெபிக்கலாமா? அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த நல்ல நாளில இதோ சுவாமி, இந்த வார்த்தைகளை கேட்கிற இந்த குடும்பத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எதையெல்லாம் இழந்து இருக்கிறார்களோ திரும்ப அவர்களுக்கு அந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பீராக.
எது நிமித்தமாய் கண்ணீர் வடித்து கலங்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த கண்ணீருக்கு காரணமான காரியம் அவங்க வாழ்க்கையிலிருந்து மாறி ஒரு ஆனந்த சந்தோஷத்தை திரும்ப கர்த்தர் கொடுப்பீராக. ஆண்டவரே, மற்றவர்கள் அவமானப்படுத்தி வேதனைப்படுத்துகிற அளவுக்கு எந்த காரியம் அவங்க வாழ்க்கையில நாற்றம் எடுத்ததா இருக்கிறதோ, மற்றவர்கள் வெறுக்கத்தக்க விரும்ப விரும்ப முடியாதபடிக்கு எந்த காரியம் இருக்கிறதோ அது எல்லாம் நீக்கி ஒரு ஆண்டவரே ஆனந்த தைல ஆண்டவரே வாசனையுள்ள ஒரு வாழ்க்கையாக அநேகர் விரும்புகிற ஒரு பிள்ளைகளாக அவங்க குடும்பங்களை கர்த்தர் நீர் மாற்றுவீராக. ஏதோ சுவாமி, அகங்காரமாய் அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி கேலி கிண்டல் செய்து பரியாசமாய் பேசிக் கொண்டிருக்கிற அத்தனை நாவுகளையும் ஆண்டவரே நீர் அமைதிப்படுத்துகிற அளவுக்கு வல்லமையான காரியத்தை இதோ இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீர் செய்யும்படியா ஒப்புக் கொடுக்கிறோம். நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்று சொல்லியிருக்கிறீர். அந்த விசுவாசத்தோடு கூட ஆண்டவரே பிள்ளைகள் ஜெபிக்கவும் காத்திருக்கவும் அந்த மகிமையை காணவும் கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில கர்த்தர் கட்டாயமாக இப்படிப்பட்ட எல்லா ஆசீர்வாதத்தை கொடுப்பார். விசுவாசத்தோடு ஜெபத்துல காத்திருங்க, மகிமையான காரியங்களை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.